ஆஹா, யாரோ எழுதியதல்ல, உன் வாழ்க்கை நீ எழுதுவதுதான். என்ன ஒரு அருமையான வரிகள்! நம்ம வாழ்க்கைய நாமளே தான் உருவாக்கணும்னு சொல்ற இந்த வரிகள் ரொம்ப உத்வேகம் கொடுக்குது இல்லையா? இந்த வரிகளை பத்தி இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நாமளே தான் முடிவு பண்ணணும். மத்தவங்க சொல்றதை கேட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தக்கூடாது. சவால்களை தழுவுங்க. வாழ்க்கையில நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அந்த சவால்களையெல்லாம் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு முன்னேறி போகணும். தவறுகள் பண்ண பயப்படாதீங்க. தவறுகள் பண்றது சகஜம்தான். அந்த தவறுகள்ல இருந்து பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும். உங்க ஆர்வத்தை பின்பற்றுங்க. உங்களுக்கு எதுல ஆர்வம் இருக்கோ அதை முழு மனசோட செய்யுங்க. எப்பவும் விடாமுயற்சியோட இருங்க. சில சமயங்கள்ல எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போகலான்னு தோணும். ஆனா அப்போ எல்லாம் நம்ம லட்சியத்தை நினைச்சு பாருங்க. விடாமுயற்சியோட இருந்தா நிச்சயம் ஜெயிக்கலாம். இந்த வரிகள் நம்ம வாழ்க்கையை நாமளே நிர்ணயிச்சுக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துது. இந்த வரிகளை பத்தி அல்லது நம்ம வாழ்க்கையை நாமளே எழுதுறது பத்தி உங்களுக்கு ஏதாவது யோசனைகள் இருந்தா சொல்லுங்க. நாம இன்னும் கொஞ்சம் இத பத்தி பேசலாம்.